அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஆடி அமாவாசை. அந்த ஆடி அமாவாசை தினத்தன்று மகர ராசிக்காரர்கள் நிச்சயமாக தவறவிடக்கூடாது, அனைவருமே தவறவிடக்கூடாது. குறிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு என்று ஏன் இந்த பதிவை தருகிறேன் என்றால், தற்சமயம் நடக்கக்கூடிய இந்த பாத சனி காலத்தில் இப்போ இருக்கக்கூடிய அந்த கிரக சூழ்நிலையில் மகர ராசிக்காரர்கள் இந்த நாளை தவற விடாமல் கடைபிடித்தா இதுவரைக்கும் நீங்கள் இழந்த அனைத்தையும் நிச்சயமாக மீட்டெடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மிக மிக சக்தி வாய்ந்த நாள். அதனால்தான் இந்த பதிவு மகர ராசிக்காரர்களுக்கு என்று தனியாக கொடுத்துள்ளேன். அனைவருமே கடைபிடிப்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை. மகர ராசிக்காரர்கள் நிச்சயம் தவற விடக்கூடாது. இந்த ஒரு நாளை நீங்கள் தவற விட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் கதறினாலும் கண்ணீர் விட்டாலும் விதி விடாது என்று தலைப்பில் கொடுத்திருக்கிறேன். ஏனென்றால் ஒருவருக்கு கர்ம வினை, அதாவது தோஷம், இந்த பித்ரு தோஷம், முன்னோர் சாபம் இது இருந்ததுன்னா அவங்க வாழ்க்கையில் என்ன செஞ்சாலும், எவ்வளோ நல்லது செஞ்சாலும், எவ்வளோ தான தர்மங்கள் செய்தாலும், எத்தனை பரிகாரங்கள் செய்தாலும் இந்த பித்ருதோஷம், முன்னோர் சாபம் அது இருந்ததுன்னா அதை சரி செய்யாமல் வேற என்ன செய்தாலுமே அவர்களுக்கு அதில் எந்த ஒரு பலனும் பிரயோஜனமும் இருக்காது. அதனால் முன்னோர் சாபம், அதாவது அந்த பித்ரு தோஷம் நீங்கிறதுக்கு உண்டான முறையான வழிபாடுகளை நம்ம முன்னோர்கள் ஏற்படுத்தி கொடுத்துள்ளார்கள். அப்படிப்பட்ட சிறப்பான சக்தி வாய்ந்த வழிபாடு தான் இந்த ஆடி அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை தினத்தில் நம்ம எப்படி வழிபாட்டு முறைகளை கடைபிடிக்கணும், என்னென்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, மகர ராசிக்காரர்கள் குறிப்பாக ஏன் இந்த அமாவாசையை தவறவிடக்கூடாது, அதை பற்றி முழுவதுமாக விளக்கமாக பார்க்கலாம். பதிவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதுமாக கேளுங்க. இதுவரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆடி மாத அமாவாசை, அதாவது அமாவாசைனாலே சூரியன் சந்திரன் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறது. இந்த ஆடி மாத அமாவாசைக்கு ஏன் சிறப்பு அப்படின்னா, சூரிய பகவான், அதாவது ஆத்மகாரகனாகிய அந்த பித்ருகாரகன், மாத்ருகாரகனாகிய சந்திர பகவான், அதாவது தாய் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி சந்திரனை தான் தாயை குறிக்கிற கிரகம். சந்திரனோட வீடு கடகராசி. அந்த கடகராசியில் சூரிய பகவான் சந்திர பகவான் ரெண்டு பேரும் ஒன்றா இணைந்து இருக்கக்கூடிய இந்த ஆடி அமாவாசைக்கு அதீத சக்தியும் ஆற்றலும் ரொம்பவே அதிகம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதம் முழுவதும், அதாவது இந்த ஆடி மாதம் முழுவதுமே ஆத்மகாரகனாகிய சூரிய பகவான் மனோகாரகனாகிய சந்திர பகவானுடைய வீடான அந்த கடகராசியில் இருந்து அந்த மாதம் முழுவதுமே நமக்கு அருளை அள்ளி தரக்கூடிய அற்புத மாதம்தான் இந்த ஆடி மாதம். மேலும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே அன்னை பராசக்தியினுடைய அற்புத ஆற்றலும் சக்தியும் அதிகமாக இருக்கக்கூடிய மாதம்தான் இந்த ஆடி மாதம். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை ஆடி அமாவாசை மிக மிக அற்புத சக்தி வாய்ந்தது. மிக முக்கியமாக இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தினுடைய முதல் மாதமான, அதாவது தட்சிணாயன புண்ணிய காலம் என்றால் தேவர்களினுடைய மாலை பொழுது. இந்த மாலை பொழுதினுடைய முதல் மாதமான ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை, அதனால் இதுக்கு ரொம்பவே சக்தியும் சிறப்பும் அதிகம். மகர ராசிக்காரர்கள் ஏன் இந்த ஆடி அமாவாசையை நிச்சயமாக தவற விடக்கூடாது? அதாவது எந்த ஊரில் எங்கே இருந்தாலும் நான் சொல்கிற இந்த எளிய விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தாலே முன்னோர்களை வழிபட்ட அந்த பலனும் முன்னோர்களினுடைய பரிபூர்ண அருளாசியும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் 27 தலைமுறை சாபம், அதாவது பித்ருதோஷம் சாபம் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். இப்படி அந்த முன்னோர் சாபம் பித்ருதோஷம் இதெல்லாம் நீங்கினாலே மகர ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலுமே உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைப்பதற்கு அந்த முன்னோர்களுடைய பரிபூர்ண அருளாசி உங்களுக்கு எப்பொழுதுமே கூட இருந்து துணை புரிந்து உங்கள் காரியங்கள், நீங்கள் செய்யும் வேலைகள் அனைத்திலுமே உங்களுக்கு நல்ல வெற்றியையும் உங்கள் முயற்சிகளை நல்ல உங்களுக்கு முன்னேற்றத்தையும் தரக்கூடியதாக அமையும். அதாவது இந்த ஏழரை சனி காலத்தில் மகர ராசிக்காரர்கள் படாத கஷ்டங்கள் பட்டிருப்பீர்கள். அந்த கஷ்டங்கள் அதையெல்லாம் தீர்ப்பதற்கு ஒரு மருந்தாகவே, அதாவது ஒரு நிவர்த்தின்னு சொல்லுவாங்க இல்லையா, எந்த ஒரு கஷ்டம் எது ஒரு நோயினாலும் அதுக்கு நம்ம எப்படி ஒரு மருந்து எடுத்துக்கிட்டோம்னா அந்த நோய் குணமாகுதோ அதுபோல் இந்த ஏழரை சனியோட தாக்கங்கள்லாம் குறையணும் அப்படின்னா இது போன்ற வர முக்கியமான நாட்கள், சக்தி வாய்ந்த நாட்கள், நம்ம முன்னோர்கள் சொல்லி வைத்த இது போன்ற இந்த ஆடி அமாவாசை தினங்களை நம்ம கடைபிடித்தாலே நம்ம வாழ்க்கையில் எந்தவித கஷ்டங்களாக, எப்படிப்பட்ட கஷ்டங்கள், தீர்க்க முடியாத கஷ்டங்கள், துன்பங்கள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்து துன்பங்களும் கஷ்டங்களும் வந்த இடமே தெரியாமல் காணாமல் போகும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். அதாவது இந்த ஆடி மாத தர்ப்பணம், தர்ப்பணம் என்றாலே திருப்தி, முன்னோர்களை திருப்திப்படுத்துவது. இந்த தர்ப்பண காரியங்களை முறையாக யார் ஒருவர் செய்கிறார்களோ அவர்களுக்கு வாழ்க்கையில் எப்பேற்பட்ட கஷ்டங்கள்லாம் வரும், எந்த துன்பங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிகளும் அவர்களுக்கு உடனே தெரிந்துவிடும். அதனால தான் எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் சில மகர ராசிக்காரர்கள் இந்த ஏழரை சனி காலத்திலும் அவர்கள் இன்னும் சிறப்பாக இருப்பதற்கு காரணமே அவர்கள் தொடர்ந்து கடைபிடித்து வரக்கூடிய இது போன்ற விஷயங்கள் தான் அவர்களுக்கு இந்த கஷ்ட காலத்தில் துணை இருந்து அவர்கள் முன்னுக்கு வருவதற்கு அருள் புரிகிறது. அதனால மகர ராசிக்காரர்கள் இந்த ஏழரை சனி, அதுவும் இந்த பாத சனி காலத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, அதுவும் இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கிரக சூழ்நிலை குருமங்கள யோகத்துடன் இருக்கக்கூடிய, அதாவது குருவும் செவ்வாயும் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்கள் குழந்தைகள் வழியில் ஏதாவது பிரச்சனையாக இருந்தாலும், வீடு நிலம் சம்பந்தமான எந்தவித பிரச்சனைகள், சொத்து பிரச்சனை, பூர்வீக சொத்து பிரச்சனை, ஏதாவது சட்ட பிரச்சனை, சட்ட சிக்கல்கள், இது போல எதுவாக இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளும் தீர்வதற்கு சுலபமாக உங்களுக்கு வழி என்பது தெரிந்து விரைவிலேயே நீங்கள் அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய சூழ்நிலை என்பது நிச்சயமாக உருவாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் செய்கிற வேலை, தொழில், வியாபாரம் இதில் அதாவது எந்த ஒரு முன்னேற்றம் இல்லை, லாபமும் இல்லை, அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்குது, என்ன செய்தாலும் அது தீர்வு வரலை அப்படின்னு இருக்கவங்க இந்த ஆடி மாத அமாவாசையை நிச்சயம் தவற விடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் அதாவது உங்கள் குழந்தைகள் வழியில் கல்வி தடையா, கல்வியில் பிரச்சனையா, இந்த காலகட்டத்தில் இது போன்று வரக்கூடிய இந்த முக்கியமான நாட்களை நீங்கள் தவற விடாமல் பயன்படுத்தி கொள்றதுனால உங்களுடைய வருத்தங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் அது அனைத்தும் நீங்கிறதோடு மட்டுமல்லாமல் உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் இதுவரை நடக்கவே இல்லை, அதாவது அரசு சம்பந்தமான ஏதாவது ஒரு வேலைகள் இதுவரை எவ்வளோ முயற்சி செய்தும் நடக்கவே இல்லை அப்படின்னு இருக்கவங்க இந்த ஆடி அமாவாசை தினத்தில் நீங்கள் மனதார பிரார்த்தனை செய்து உங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்து உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வழிபாடு செய்யும்போது அந்த அத்தனை பிரச்சனைகளும் அரசு வழியில் இதுவரை உங்களுக்கு நடக்காத விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக விரைவில் நடக்கக்கூடிய சூழ்நிலை என்பது நிச்சயமாக உருவாகும். மகர ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக இந்த ஆடி அமாவாசை நாளில் வரக்கூடிய இந்த கிரக சூழ்நிலை உங்களுக்கு நிச்சயமாக அற்புத ஆற்றலையும் சக்தியையும் தரக்கூடியதாக அமையும். இந்த ஆற்றலை நீங்கள் பயன்படுத்தி அது உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமானதாகவும் வெற்றிகரமானதாகவும் லாபகரமானதாகவும் மாற்றிக்கொள்வதற்கு இது போன்ற நாட்களை நிச்சயமாக நீங்கள் தவறவிடக்கூடாது. இந்த ஆடி மாத அமாவாசையானது ஞாயிற்றுக்கிழமையிலே வருகிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பது சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு சூரிய பகவானுடைய ஆதிக்கமும் ஆற்றலும் நிறைந்த அற்புத நாள். இது இந்த ஆடி மாத அமாவாசைக்கு இன்னொரு கூடுதல் சிறப்பு. இந்த ஆடி மாத அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையுடன் வரக்கூடிய இந்த நாளில் நீங்கள் உங்களுடைய மனதார உங்களுடைய முன்னோர்களை பிரார்த்தனை செய்து நீங்கள் தொடங்கும் முயற்சிகள் அந்த அரசு வழியில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி நிச்சயமாக உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் நிச்சயமாக அமையும். ஞாயிற்றுக்கிழமையுடன் கூடிய இந்த ஆடி மாத அமாவாசை அன்று மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய முன்னோர்களுக்கு உண்டான வழிபாடுகளை நீங்கள் முழு மனதுடன் செய்து அதன் பிறகு இறை வழிபாட்டில் நீங்கள் ஈடுபடும் போது நிச்சயமாக உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், இதுவரை குடும்பத்தில் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும், தந்தை மகனுக்கு நடுவில் எந்த ஒரு பிரச்சனைகளாக இருந்தாலும் அது அனைத்தும் சுமூகமாக முடியக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த நாள் அமையும். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் இருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்குவதோடு மட்டுமல்லாமல், அதாவது வேலை செய்யும் இடங்களில் உயர் பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு நிச்சயமாக அந்த உயர் பதவி என்பது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை தான் இந்த கிரக சூழ்நிலை. அதனால்தான் இந்த நாளை நிச்சயம் தவறவிடாதீர்கள் என்று இவ்வளவு தூரம் நான் உங்களுக்கு சொல்கின்றேன். மேலும் உங்களுடைய ஆரோக்கியம் என்பது சிறப்பாக இருக்கும். இந்த நாளில் நீங்கள் செய்யும் அந்த வழிபாடுகளினால் நிச்சயமாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மட்டுமல்லாமல் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்களுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், மன நிம்மதி, மன சந்தோஷம் என்று உங்களுக்கு மிக ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையாக உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் அனைவருக்குமே ஒரு உற்சாகமான நாளாகவும் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய நாளாகவும் இதன் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத நாளாகவும் இந்த நாள் அமையும். இனி இந்த ஆடி அமாவாசைக்கு உண்டான வழிபாட்டினை எப்படி செய்வது, என்ன விஷயங்களை எல்லாம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும், என்ன விஷயங்களை அவசியம் நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இந்த ஆடி அமாவாசை தர்ப்பணம், தர்ப்பணம் என்றால் திருப்திப்படுத்துதல், அதாவது முன்னோர்களை திருப்திப்படுத்துதல். இந்த ஆடி அமாவாசைக்கு தான் முன்னோர்கள், அதாவது இறந்தவர்கள், நம்மளை விட்டு மறைந்தவர்கள், நீத்தார் இந்த பூ உலகத்திற்கு அவர்களுடைய வாரிசை தேடி இந்த பூலோகத்திற்கு வரக்கூடிய நாள் தான் இந்த ஆடி அமாவாசை. அப்படி அவர்கள் வரும்போது தங்களுடைய வாரிசுகள் எப்படி இருக்கிறார்கள், அவர்கள் நம்மளை நினைத்து கொண்டிருக்கிறார்களா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு வரும் அந்த வேளையில் நம் முன்னோர்களை மறவாமல் நினைத்து அவர்களை திருப்திப்படுத்தும் வகையில் உங்களால் முடிந்த அவர்களுக்கு பிடித்த விஷயங்களை இந்த நாளில் செய்து வைத்து வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. அப்படி அதையெல்லாம் செய்வதற்கு எங்களுக்கு நேரம் இல்லை, சூழ்நிலை அப்படி அமையவில்லை என்று இருப்பவர்கள் குறைந்தபட்சம் எள்ளும் நீரும் அவசியம் நீங்கள் இந்த நாளில் கலந்து வைத்து எள்ளும் நீரும் இறைப்பது, அதாவது நீர்க்கடன் செய்வது என்று இதை தான் சொல்வார்கள். வெறும் 10 ரூபாய் செலவில் தான் எள் வாங்கி அந்த எள்ளை நீரில், சுத்தமான நீரில் கலந்து வைத்து அதை முதலில் உங்களுடைய வீட்டு வாயிலில் வைத்து விடுங்கள். அதன் பிறகு தர்ப்பணம் செய்யும் போது அந்த எள் நீரையும் நீங்கள் 3 முறை அந்த இறந்தவர்களுடைய முன்னோர்களுடைய பெயரை சொல்லி எள் கலந்த அந்த நீரை உங்களுடைய கட்டை விரலுக்கும் ஆள்காட்டி விரலுக்கும் நடுவழியாக நீரை இறைத்து நீங்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும். அந்த நீரை இறைப்பது பொதுவாக நீர்நிலைகளில் செய்வார்கள். அருகில் உள்ள ஆலயங்களிலோ அல்லது குளத்திலோ குளக்கரையிலோ நதிக்கரையிலோ செய்வார்கள். கடற்கரை அருகில் இருப்பவர்கள் அங்கு சென்று செய்வார்கள். இதையெல்லாம் செய்வதற்கு நேரம் இல்லை, அப்படி எங்களால் அங்கு நீர்நிலைகளுக்கு செல்ல முடியவில்லை என்பவர்கள் நீங்கள் உங்கள் இல்லங்களிலேயே தர்ப்பணம் செய்து அந்த விடும் நீரை ஒரு பாத்திரத்தில் அதை சேகரித்து அதை கால்படாத இடத்தில் செடி கொடிகளுக்கு மரங்களுக்கு நீங்கள் அந்த நீரை விட்டுவிடலாம்.
அடுத்ததாக முன்னோர்களை நினைத்து ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து நீங்கள் இன்றைய நாளில் வழிபாடு செய்ய வேண்டும். முன்னோர் வழிபாடு தர்ப்பணம் செய்வதற்கு ஏற்ற நேரம் காலை சூரிய உதயத்திற்கு பிறகு நண்பகல் அந்த உச்சி வேலை என்று சொல்வார்கள் அல்லவா, இதற்குள்ளாக தான் நீங்கள் நிச்சயம் செய்ய வேண்டும். மதிய வேளைகளிலோ சாயந்தர வேளைகளோ சூரிய உதயத்திற்கு முன்பாகவோ செய்வதை தவிர்க்க வேண்டும். தர்ப்பணம் செய்வது தாய் தந்தை இல்லாதவர்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். மற்றவர்கள் இந்த அமாவாசை தினத்தில் நீங்கள் இறை வழிபாட்டை முழு ஈடுபாட்டுடன் செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த நாள் நான் முன்பே சொன்னது போல் ஆற்றல் நிறைந்த அதீத சூரிய பகவானுடைய ஆற்றலும் சந்திரனுடைய ஆற்றலும் அதிகமாக இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் இறை வழிபாட்டில் இந்த நாளில் நீங்கள் முழுவதுமாக ஈடுபட வேண்டும். இந்த நாளில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள், ஸ்லோகங்கள் இதற்கு அதீத சக்தியும் பலனும் ஆற்றலும் உண்டு. எனவே உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்வது அல்லது கேட்பது என்று இந்த நாளில் அவசியம் நீங்கள் செய்ய வேண்டும். படையல் போட்டு தர்ப்பணம் செய்பவர்கள் அவசியம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், அவர்கள் 3 இலைகளை வைத்து தர்ப்பணம் செய்ய வேண்டும். நடுவில் முன்னோர்களுக்காக அந்த இலையில் அவர்கள் அன்று செய்த உணவை வைக்க வேண்டும். அதில் சிறிது எள் கலந்த உணவையும் வைக்க வேண்டும். வடக்கு புறமாக விஷ்ணு பெருமாளை நினைத்து, அதாவது கயாவில் உள்ள விஷ்ணு பாதத்திற்கு அது அங்குதான் சிராத்தம்லாம் செய்வதற்கு மிக சிறப்பான இடம் என்று சொல்வார்கள். எனவே கயாவில் உள்ள அந்த விஷ்ணு பாதத்தில் சிராத்தம் செய்த பலனை பெறுவதற்காக வடக்கு புறமாக ஒரு இலையில் நம்ம படையல் போட்டு பெருமாளை நினைத்து, விஷ்ணு பாதம் இருந்தால் விஷ்ணு பாதம் படத்தை வைத்து அல்லது பெருமாளுடைய படத்தை வைத்து பெருமாளுடைய படத்திற்கு ஒரு படையல் வைக்க வேண்டும். அடுத்ததாக தெற்கு பக்கமாக உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்து படையல் வைக்க வேண்டும். குலதெய்வ படம் இல்லை என்றால் விநாயகர் படம் வைத்து படையல் வைக்க வேண்டும். எனவே 3 படையல்களை அவசியம் இந்த அமாவாசை நாட்களில் வைக்க வேண்டும். இதில் நடுவில் நீங்கள் முன்னோர்களுக்காக வைத்தீர்கள் அல்லவா எள் கலந்த அந்த படையல் உணவு, அந்த உணவிலிருந்து தான் நீங்கள் காகத்திற்கு உணவை வைக்க வேண்டும். காகத்திற்கு உணவு வைத்த பிறகுதான் வீட்டில் உள்ளவர்கள் வீட்டில் விளக்கேற்றி பூஜை செய்து வழிபாடு செய்து முடித்த பிறகு அதன் பிறகு உணவு அருந்த வேண்டும். இந்த ஆடி அமாவாசை நாட்களில் முதலில் முன்னோர் வழிபாட்டிற்கு தான் முக்கியத்துவம். முன்னோர்களை வழிபாடு செய்து அவர்களுக்கு உண்டான தர்ப்பண காரியங்களை எல்லாம் செய்த பிறகு காகத்திற்கு உணவு வைத்து அதன் பிறகுதான் பூஜை அறையில் விளக்கேற்றி நாம் வழிபாடை தொடங்க வேண்டும். இன்றைய நாளில் இந்த அமாவாசை நாட்களில் நீங்கள் அவசியம் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்ய வேண்டும். குலதெய்வத்தை இந்த அமாவாசை நாட்களில் மாலை வேளைகளில் குலதெய்வத்தை நினைத்து விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருளும் ஆசீர்வாதமும் பரிபூர்ணமாக கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய ஆலயங்களுக்கு செல்ல முடியவில்லை என்பவர்களும் நீங்கள் வருத்தப்படாமல் இந்த அமாவாசை நாட்களில் குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் உங்கள் இல்லங்களில் வழிபாடு செய்தாலுமே உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருளாசி என்பது நிச்சயமாக கிடைக்கும். எனவே இந்த ஆடி அமாவாசை நாட்களில் முன்னோர்களுடைய அருளாசியும் குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண அருளாசியும் இணைந்தே பெறுவதற்கு இந்த நாளை நிச்சயம் நீங்கள் தவறவிடாதீர்கள். அடுத்ததாக இந்த ஆடி அமாவாசை நாட்களில் நீங்கள் அவசியம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால் தானங்கள், தான தர்மங்கள். உங்களால் இயன்ற உதவிகளை நிச்சயமாக இயலாதவர்களுக்கு அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த உதவியை நீங்கள் அவசியம் செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் பச்சரிசி, வெல்லம், பருப்பு இவைகளையாவது இந்த நாளில் நீங்கள் இயலாதவர்களுக்கு வாங்கி தரும்போது அவர்களுடைய வாழ்த்தும் அந்த ஆசியும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை மிக உயர இடத்திற்கு நிச்சயம் கொண்டு செல்லும். நிச்சயமாக எப்பேற்பட்ட சாபங்கள் தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கும். 100% 21 தலைமுறை சாபங்கள் பாவங்கள் தோஷங்கள் அனைத்தும் நீங்கக்கூடிய இந்த அற்புத நாளை நிச்சயம் தவற விடாதீர்கள். எனவே மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் நிம்மதி நிலைத்து இருப்பதற்கும் தடைப்பட்ட காரியங்கள் இனிதே நல்லபடியாக நடந்து முடிவதற்கும் தொழில் வியாபாரத்தில் நல்ல வெற்றி முன்னேற்றம் காண்பதற்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பதற்கு இந்த நாளை நிச்சயம் தவறவிடாதீர்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அவசியம் இந்த பதிவை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.